சரி வா வா நீ வா நீ வா நீ வா.
ஃபர்ஸ்ட்
ஓகே ஓகே ஓகே.
குடி தள்ளி விட்டு ஓடுற அப்படியே.
அப்போ இங்க பாரு,
தீபிகா அங்க பாரு, உன் ஃப்ரெண்ட் வந்துச்சு.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தீவு திடல் வந்துட்டு ஒன்று வெளியே சாப்பிட்டுன்னு இருக்குது, வெளியே வேணான்ட்டு. இது எதுக்கு தான் தீவு திடல் வந்துனே தெரில. வெளியிலேருந்து பார்சல் வாங்கிட்டு வெளியே சாப்பிட்டுன்னு இருக்குது, இன்னும் உள்ள விட போல. இப்போயே சாப்பிட ஆரம்பிச்சிச்சு.
அதானா?
வினோதினி
ஆ வீடியோவா?
இங்க பாருங்க. ம், இது பாரு எப்படி பார்த்துன்னு இருக்குது.
வா வா போலாமா?
என்ன
காஸ்ட்லியா இருக்கறனால நாங்க வாங்கல.
மேடம் சொல்லுங்க
எல்லாமே காஸ்ட்லியா இருக்கறனால நாங்க வாங்கல.
மேடம், நீங்க என்ன ரேட்ல எதிர்பார்க்குறீங்க?
20 ரூபா. ஜஸ்ட் 30 ருபீஸ்ல எதிர்பார்த்தோம்.
ஜஸ்ட் 30 ருபீஸ் இந்த எதிர்பார்க்குறீங்களா?
ஆனா இங்க எல்லாமே 15ல தான் இருக்கு.
15ல மேடம்? மேடம் நீங்கள் எதுவும் வாங்கலையா? ஏன் மேடம்?
ஒரு கிளிப் தாங்க.
ஆ ஆ
ஒன்னு எடுத்தேன், ஆனா வந்து யாரும் பில் போடல, நானே வச்சுட்டு வந்துட்டேன்.
பில்
பில் பண்ணலையா? இங்க பாரு, இங்க பாரு, அங்க பாரு, இங்க பாரு, அப்பா பாரு.
பெரிய பெரிய வாலா, சால்ட்டு வாலா, நார்மல் வாலா? அப்போ என்னம்மா கொடுத்தாங்களா இல்லையா உனக்கு பாப்கார்னு? வாங்கிட்டியா? எங்க பாப்கார்ன் எங்க?
வாமா, அதுக்கு தான் வந்தது. வரும்போது வாங்கிக்கலான்றதுக்கு வரலமா.
சாப்பிடு, இந்தாம்மா எடுத்துக்கம்மா. பால்கோவா எடுத்துக்கோ. பால்கோவா ஒரு பீஸ் வந்து 50 ரூபா.
ஆவரேஜா
டேஸ்ட்டு வீடியோ எடுக்கிறாங்க பாருங்க, அவன் மூஞ்சி மாதிரியே இருக்கு, நல்லா தான் இருக்கு.
நீ நான் டேஸ்ட் ஆவரேஜா சொல்ல முடியாது, நல்லா தான் இருக்கு.
ஆவரேஜாக சொல்ல முடியாது, நல்லா தான் இருக்கு. பாருங்க, அங்கேருந்து ஆர்வத்தில் வந்துச்சுங்க மூணும். எங்கே என்ன பண்ண தெரியல, மூச்சுன்னு இருக்குதுங்க. இதே தான் வேலை. ஸ்கைவாக் போனாலும் சரி, நைட்டில் அந்த டோரா ஃபுட்டோ கோரா ஃபுட் அங்கே போனாலும் இதே தான். அப்படியே மூச்சுனே இருக்க வேண்டியதுதான். நைட் வரையும் பார்த்துனே இருங்க.
நல்லா இருக்கா?
தீபிகா எப்படி எடுக்க போகிறதுல எதுக்கு பார்த்துனுக்குற?
YouTube channel.
மேரா நாம் கே கே ஆனந்த் கா ரம் கே கே ராம் சானல். பையா ஒரு ஆய் சொல்லு பையா. லேட்டாக வந்தால் லேட்டஸ்ட்டாக வந்த மாதிரி பரத் ப்ரோவும் சதீஷ் ப்ரோவும் ஜாயின் பண்ணிட்டாங்க.
வேற பாரு.
இங்கே இந்த மூணும் இன்னும் பர்ச்சேஸ் பண்ணி தான் இருக்குது.
நான் எடுக்கல, பார்த்தேன். நீங்க எனக்கு ஒரு வாய் கொடுக்கணும்.
அது எதுக்குடா வீடியோ எடுக்கிற? நல்லா தான் இருக்கும். எதுக்குடா வீடியோ எடுத்துட்டு இருக்க?
நீங்க எனக்கு ஒரு வாய் கொடுக்கணும், நான் சாப்பிடுவேன்.
100 பீஸ் குறைச்சா பரவாயில்ல.
ஏய்
ரைட்டா?
இன்னும் சொல்றத கேளு.
இந்த பொண்ணுக்கு கோல்டு இருந்தாலும் சாப்பிடுது. சதீஷ் ப்ரோ.
பரத்,
அந்த அண்ணா ரொம்ப பாவம் பரத்தனா.
பரத், பரத்.
பரத் ப்ரோ பார்த்தீங்கன்னா என் பாய்கட்ட மாட்டின்னு முழிக்கிறாரு. இப்போ அவர் மைண்டில் ஓடுற பாட்டு பார்த்தீங்கன்னா, கனவிதுதான் நினைவிதுதான் உலகிலே என்னை யார் வீழுவார். ப்ரோ இன்னைக்கு உங்களுக்கு ஒரு வழி பண்ணி தான் போவான் அவன்.
இப்பதானே டிவி வச்சான் வீட்டுல, டிவி வச்சான்.
ஒரு பீஸ் 10 ரூபா, தரமாக இருக்கு. அதாவது இந்த ஒரு பீஸ் 10 ரூபா. இது மாதிரி தனித்தனியாக வாங்கி அழகாக செட் செட்டாக வைக்கலாம் போல. சூப்பராக இருக்கு. இறக்கி இறக்கி விடு. அப்போ விளையாட போ, பால் எடுத்துக்கோ,
பால் மேல கால் வச்சா வழுக்கும்ல.
போ விளையாட போ, போ தூக்கி போடு, பால்லாம் தூக்கி போடு. வீட்டில் பாலு பால்னு உயிர் எடுக்கும். இங்கே இவ்வளோ பால் இருக்குது, விளையாட மாட்டேங்குது. ஆ வா பட்டு வா. வரார் வரார் வரார், வேட்டை ராஜா வரார் வரார் வரார், போய்விட்டார். சர்க்கேசில் இப்போ சறுக்க போகிறார். என்ன வந்து பாருங்க. ஜாலி அப்போ ஜாலியா? குருநாதா குருநாதா,
இனியா, இனியா, ஹாய் சொல்லு.
அப்போ இங்க பார், அப்போ பால் தூக்கி போடு.
மாமா வீடியோ எடுக்கிறாங்க. ஆக்சிடென்ட் முருகத்தை பாத்தீங்களா? ஓட்டு ஓட்டு. திருப்பி திருப்பி திருப்பி.
ஏறி தீபியா
பாட்டு மூணாவது வாட்டி போடுறேன்.
தள்ளி தான் விடுறான்.
போடலாமா?
இந்த வீட்டு வேற மூங்கில்ல செஞ்சிருக்காங்க.
ஓகேவா?
அது விழாது ப்ரோ, அது டெக்னிக்காக நேக்காக தான் உருட்டுவாங்க.
அது ரெண்டு மேலே வந்துச்சா? ஓ, ரெண்டு தான் இருக்குதா?
ரெண்டு, இன்னும் ரெண்டு தான் இருக்கு. ரெண்டை கரெக்டாக வச்சிங்கன்னா.
ஓ, ரெண்டுமே விழுமா? மிச்சில எடுத்துருங்க, அப்பதான் வீடியோல கவர் ஆகும். இதுதான் அப்பா வந்து ஓம் தட்டு வேணும்டா.
வந்து முடிஞ்சு போச்சு.
ஏன் விசிறி அப்படி அடிக்கிறீங்க?
ஐயா சென்டர் வச்சிடணும் நீங்க.
ஓம் கிரீம் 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 சண்டா மாத்திரை.
அம்மா யாரோ கத்தினம்மா பெரிய பெருசா.
5
ரம்யா டோட்டல் பண்றியா? ஓம் கிரீம் கிரீம் அதிகமா இருக்குமா?
அவங்களே டோட்டல் பண்ணுவாங்க, நீங்க போடுங்க.
8, மொத்தம் 8 ஆயிடுச்சு.
1 1 9
இது மட்டும் நேரா போகுது.
11. இன்னும் 1 2 3 4 லைனாலாம் இருக்காதா?
அப்படியே போட்டுருவேன்.
ப்ரோ எது வந்தது பாருங்க. 4 5 6 7.
19. 19க்கு என்ன? அதோ அந்த பாக்ஸ் பாக்ஸ்.
அண்ணனுக்கு ஒரு சோப்பு டப்பா பாக்ஸ். அம்மா கேட்டுனே சோப்பு டப்பா கேட்டு பாப்பா வாங்கிறதுக்கு உனக்கு வாங்கி கொடுத்த நம்பர் டூருக்கு பார்த்து கேட்டேமா.
எனக்கு ஒரு சோப்பு டப்பா வர போறதுல. ஏ காமி
ஆ வாங்க வாங்க.
ஜஸ்ட் ஃபார் என்டர்டைன்மெண்ட். வேறு ஒண்ணு எத்த ஒண்ணு பைத்தியம்.
எப்போ போடு.
அதே அந்த நம்பர் தான், அந்த நம்பர்லேயே விடாத, மாத்தி மாத்தி விடு, அப்பதான் அந்த நம்பர்ல விடும்.
3. ஓ இன்னும் 3 அது
அதனாலதான் நம்பி ஒரு டிவி வச்சுக்கிறாரு தெரியுதா? ஏன்னா 6 ஃபர்ஸ்ட் ஒண்ணு கூட விடாது. 7 8 9 10 11 12 12 வந்து இப்போதைக்கு போடு. 12 12 15
கடைசி
பத்து தான் இன்னும் ஒண்ணு போடல.
15 ஒரு 6 போடு.
16.
ஸ்நாக்ஸ் கட்டுடா.
15 17 17 என்ன இருக்கு? 17 17 17 17.
இதோ அங்க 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 லெமன்.
ஏய் லெமன் கொஞ்சம் விளையாட நல்லா ஜூஸ் குடிங்க ரெண்டு பேரும். ப்ரோ இப்படி இருக்குல்ல மாத்தி சரியா பாரு.
6 6 6.
மா கட் பண்ணுனா
ஏ பொடியா போடு.
ஒண்ணுடா நீ போடுறா.
4 போடு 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 4
பெரிய ஏய் தூக்கிட்டீங்க தூக்கி பிடிச்சிக்கோங்க.
சீக்கிரம் போடு.
போடு போடு.
எங்க லெமனு?
6 5.
5 பரவாயில்ல.
9 9 தமிழியன்
12
9 13 ப்ரோ.
12
எவ்வளோ ஆச்சு மொத்தம்?
9 13 15 19
சூப்பரா.
ஆ போடு வெயிட்டா போடு. 6ல போடு 6ல போடு.
21 நினைக்கிறேன்.
21 என்னன்னு பாருங்க.
21 கிண்ணம் பூத்தொட்டி சின்ன
பூத்தொட்டி ப்ரோ. அடடே நம்ம வீட்டே இருக்குதுடா அது. ஏகப்பட்டது இருக்குதுடா பூத்தொட்டி.
18 23.
23.
23. அப்ப என்ன இருக்கு பாருங்க. 23 நெயில் பாலிஷா?
அது
என்ன ப்ரோ அது நெயில் பாலிஷ் தானே?
லைட்னா இந்த கேண்டில் விடுவாங்களா?
தயமா? லேம்ப் லேம்ப் லெட்டு இந்தா உனக்கு ப்ரைஸ் இதுதான். வாங்கி வீட்டுக்கு எடுத்து போய் பத்திரமா வச்சுக்க பெட்டுக்கல.
1
வினோதினி வினோதினி 50 போடு.
ஆஹா 7 ஆயிடுச்சு.
3 6 ஆயிடுச்சு.
2 பால் நிப்பாட்டுறோம்.
6 7 8 9 10 6 நம்பரா? 16 16 6 ஃப்ரூட்ஸ் ஃப்ரூட்ஸ்
16. பெரிய டப்பா
ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கி வச்சுங்க. வாங்கி பத்திரமா பத்திரமா வாங்கி வச்சுட்டு ஜூஸ் போட்டு குடிச்சிரு.
பெரிய டப்பாண்ணா. அண்ணா அந்த பிரவுன் கலர் கொடுங்கண்ணா.
ஒரு பாடி எங்க காணோம்?
ஒட்டகத்தை காட்ட போறது.
அப்ப அப்படியே போயிட்டோம். நீங்கள் லாவோடு எதிர்பார்த்து கொண்டு இருக்கும்
ட்ரெயின்ல போவேடி. Train train
train train Goa gain. அவ்வளோதான். இத்தோட இந்த பயணத்தை முடிக்கிறோம். நீங்கள் தான் இந்த பயணத்தின் இறுதியில் எதனா சொல்ல விரும்புறீங்களா? ரெண்டு அப்படியே உட்கார் அப்படியே உட்கார் அப்படியே உட்காருண்ணா. உக்கார் உட்கார் உட்கார் உட்கார். ப்ரோ ப்ரோ அவனை கொஞ்சம் உஷாரா பாருங்க ப்ரோ. டக்குன்னு இறங்கிடுவான்.
அப்ப பாய். அலறான் அலறான், அவன் அலற மாதிரி இருக்குது. ஏஞ்சி வரமாட்டான். டேய் திரும்பி பாக்குறா, இங்க பாடுறா. அப்போ பாய், அப்போ பாய் பாய். சும்மா சொன்ன ஐடியா விடுவான் பாரு.
ஏய் அதுல போலாம்டா.
வேர் ஏதாவது வந்து போங்க, பேசினே இருக்கக்கூடாது.
சரி சரி வா வா. மா மா நீ வா, விளையாடலாம் வா. இது விளையாடலாம், இதுதான்.
உண்மையா?
சரி வாங்க, நீங்க வரலையா?
ஊ ஊ ஊ ஊ ஊ ஊ ஊ ஊ ஊ ஊ. ரஸ்லிங்ல வர மாதிரி எதனா போஸ்ட் குத்துனே வரணும், அப்பதான் நல்லா இருக்கும்.
3 பேர் அந்த ஆப்போசிட், 3 பேர் இந்த ஆப்போசிட் போறோம் எட்ஜில்.
இல்ல இல்ல இல்ல, யாரும் மேல எஜ்ஜெல்லாம் உட்கார.
அப்பதான் பயங்கரமா இருக்கும்.
இந்த பாருங்க, ஒரே செட்டா உட்காந்துடணும். அப்பதான். ஏன்னா எனக்கு கீழே ஊந்து வரணும் கூட மொத்தமா ஊந்துடலாம்.
சரி, அப்ப எல்லாம் இங்கே உட்காராதீங்க.
ஏய் சென்ட்ல உங்களோட பின்னாடி போலாம்.
ஐயோ நான் வரல.
சென்டரா உட்காரலாம்.
ஏய், ஒரு இது விளையாட்டு இல்ல பாருங்க. இது வந்து சேஃப்டி.
எப்படி எப்படி சேஃப்டி ஆகும் இது?